Hi friends, result பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து. நேற்று நைட்டு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா சாட் எதுவும் வரல. அதனால் நேற்று நைட்டு வீடியோ கொடுக்கல. காலையில் பத்து இருபத்தி ரெண்டுக்கு கெஸ்ஸிங் எடுத்து டைமண்ட்ஸ் நம்பருக்கு போஸ்ட் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஏபிசியில் ரெண்டு ஏழு ஸ்ட்ராங்கு. அப்படி வந்தால் ஏ போர்டில் ரெண்டு வரும், பி போர்டில் ஏழு வரும், சி போர்டில் ஜீரோ வரும். இதுதான் என்னோடய டார்கெட்டு. ஐநூறு செட்டு ஏபிசி ரெண்டே ரெண்டு நம்பர். ரிசல்ட்டு இரநூத்தி பத்து. A board single shot, B board zero. A B C இரநூத்தி எழுபது, ஐநூறு செட்டு, ஒரு லட்ச ரூபாய் வின்னிங். ஏபிசி ஒரே நம்பர் மிஸ்ஸு, இல்லைன்னா மாஸ் வின்னிங் வந்திருக்கும். டைமண்ட்ஸ் மெம்பருக்கு வாழ்த்துக்கள். Mr. Thozha பதினெட்டு ஆறு நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி இருபது ட்ரா நம்பர். ஏ போர்டு எட்டு அஞ்சு, பி போர்டு நாலு ஜீரோ, சி போர்டு ரெண்டு நாலு, ஆல் போர்டு நாலு சிங்கிள் ஷாட் ரெண்டாயிரம் செட்டு, ஆயிரத்தி ஐநூறு செட்டு. ஏபி பிசி ஏசி எண்பத்தி நாலு ஜீரோ நாலு இருபத்தி நாலு ஐம்பத்தி நாலு நாற்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஜோடி சிங்கிள் நம்பர்.
ஏபிசி ஏழு ஐநூற்றி ரெண்டு நாலு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு எட்நூற்றி ரெண்டு நாலு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. All the best, good luck friends. Timers member. நாளைக்கு காலையில் பன்னெண்டு மணிக்கு போஸ்ட் போகிறேன், பாருங்கள். இப்போ நான் எடுத்து வச்சுட்டேன். சரி, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுக்கலாம். நாளைக்கு கண்டிப்பாக வின்னிங் வாங்கணும். அதனால் நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு போஸ்ட் போகிறேன், பார்த்து ப்ளே பண்ணுங்கள்.